அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது சுவையான ஜவ்வரிசி கூழ் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஜவ்வரிசி ஒரு கப் எடுத்துக்கிறேங்க. நைட்டு ஊற வச்சுருங்க. நல்லா கல் எதுவும் இல்லாமல் செக் பண்ணிவிட்டு ஒரு தடவை களைஞ்சிட்டு நல்லதெல்லாம் நைட்டு ஊற வச்சுருங்க. இது நல்லா ஊறணும். இது நான் பெரிய செவ்வரிசி எடுத்துருக்கிறேன். நீங்கள் சின்ன செவ்வரிசியாக இருந்தால் சுடுதண்ணில் ஊற வச்சிங்கன்னா உடனே ஊறி வந்துடும். இப்போ தேங்காய் கீறி அரைச்சிக்கிடலாம். நான் நல்லா பெரிய சைஸ் தேங்காயில் ஒரு தேங்காய் எடுத்துருக்கிறேன். தேங்காய் பால் எந்த அளவுக்கு அதிகமாக சேர்க்குறோமோ அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கும் கூழ். தேங்காய் பால் ஃபஸ்ட்டு பாலை தனியாக எடுத்து வச்சுருங்க. ரெண்டாவது பால் மூணாவது பாலை தனியாக வச்சுக்கிறேங்க. தேங்காவை அரைச்சி வடிகட்டி எடுத்தாச்சு. இப்போ சவ்வரிசி நல்லா வேக வச்சுக்கிறேங்க. குக்கரில் ஊறின சவ்வரிசியை நான் வேக வச்சிருக்கிறேன். தண்ணி சேர்த்து வேக வச்சாச்சு. ஒரு மூணு நாள் விசில் விட்டிங்கன்னா நல்லா வெந்துடும். இப்போ தேங்காய் பால் ரெண்டாவது பால் மூணாவது பாலில் இடியப்பம் மாவு ஒரு கால் கப் சேர்த்துக்கிறேங்க. கால் கப் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. இப்போ நம்ம ஸ்டவ் ஆன் பண்ணி வேக வச்ச ஜவ்வரிசியில் தேங்காய் பால் அரிசி மாவு மிக்ஸ் பண்ணி வச்சுருந்தா சேர்த்துடலாம். உப்பு ஒரு கால் ஸ்பூன் சேர்த்துக்கிறங்க. கால் டீஸ்பூன் சேர்த்திங்கன்னா போதும். சீனி தேவையான அளவு சேர்த்துக்கிறங்க. ஒரு கப் சீனி சேர்த்திங்கன்னா சரியாக இருக்கும். இதெல்லாம் நல்லா கொதிக்கட்டும். கொதித்ததும் ஃபஸ்ட்டு பால் தேங்காய் பாலை அதோட சேர்த்துடலாம். அதுவும் ஒரு நிமிஷம் கொதிக்கட்டும். இதில் ஏலக்காய் ஒரு மூணு ஏலக்காவை தட்டி அதோட சேர்த்துக்கிறேங்க.
ஒரு கொதி வந்ததும் ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுங்க. இப்போ நெய்யில் முந்திரி திராட்சையை வறுத்து அதோட சேர்த்துடலாம். பாரம்பரிய சுவையில் சுவையான ஜவ்வரிசி கூழ் ரெடி ஆயிடுச்சு. இடியப்பம் கறி குழம்பு வச்சு இந்த கூழை செஞ்சு சாப்பிடுவாங்க. ரொம்ப சுவையாக இருக்கும். அல்ஹம்துலில்லாஹ், சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இது போல் சுவையாக செய்து சாப்பிடுங்க இன்ஷா அல்லாஹ்.